அறிவியல், அறிவு பிளஸ் இயல், அறிவியல். இதையே ஆங்கிலத்தில் சயின்ஸ் என்கிறோம். இந்த அறிவியலில் பல பிரிவுகள் இருக்கிறது. என்னென்ன பிரிவுகள் என்றால், நான் ஆங்கிலத்தையே சொல்கிறேன். Chemistry, biochemistry, physical chemistry, organic chemistry, inorganic chemistry, இது போல botany, biology, zoology, physiology, mathematics, இது போன்ற இன்னும் பல இருக்கின்றன. மேத்தமேட்டிக்ஸ் அதில் எடுத்துக்கொண்டால் ஜியாமெட்ரி, அல்ஜீப்ரா, இது போல. எக்கனாமிக்ஸ் அது ஒரு பிரிவு இருக்குது, பொருளாதாரம் சார்ந்தது. அது பொருளாதாரம் சார்ந்தது எக்கனாமிக்ஸ். காமர்ஸ் அது வணிகவியல். ஜியோ என்று சொல்லக்கூடிய பூமியை பற்றியது, கடலை பற்றியது, இப்படி பலவிதமான பிரிவுகள் இருக்கிறது. இது எல்லா துறையிலுமே படிப்படியாகத்தான். சுமார் ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் இல்லை. பிற்காலத்தில்தான் அவர்கள் என்ன எப்படி என்று ஆராய்ந்து அவர்கள் அறிந்தார்கள். இன்று புத்தகமாக வந்துவிட்டது. எப்பொழுது மிஷினை, பிரிண்டிங் மிஷினை கண்டுபிடித்தார்களோ, அது ஜெர்மன் தான் கண்டுபிடித்தார்கள். அதற்கு முன்பே சீனர்கள் பேப்பரை கண்டுபிடித்தார்கள். ஆனால் எழுத முடியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே ஓலைச்சுவடிகள் இருந்தது, கல்வெட்டுக்கள் இருந்தது, பாறையில் எழுதினார்கள். இதன் மூலம் நமக்கு பல விஷயங்கள் தெரிய வருகிறது. படிப்பு என்பது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது தான். இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாகத்தான் நம்ம எல்லாவற்றையுமே அந்த பொருள்களை பயன்படுத்துகிறோம் விஞ்ஞான ரீதியாக.
பூமிக்குள்ளே என்ன இருக்கிறது? இப்போ ராஜஸ்தானில் கூட அங்கே குரூடாயில் இருப்பதாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அது இன்னும் அவர்கள் தோண்டினார்களா எடுத்தார்களா என்று தெரியவில்லை. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பாலைவனத்தில் செய்தியில் படித்தேன். அவர்கள் அதை தோண்டி
அடுத்த வாட்டி வரதா இருந்தா இந்த ரைட்டே அப்படியே.
எடுத்து கிடைத்தால்தான் நமக்கு அது வரைக்கும் தெரியும். ஆனால் நமக்கு தமிழ்நாட்டிலே நரிமணம் என்ற இடத்தில் இருக்கிறது, நாகப்பட்டினம் அருகாமையிலே பல இடங்களில் கிடைக்கிறது. ஸோ நமக்கு மயிலாடுதுறை அருகாமையில் கூட அங்கே இந்த எரிவாயு கிடைக்கிறது. இதையெல்லாம் தோண்டி எடுத்துக்கும் பொழுதுதான் நமக்கு பல விஷயங்களே புரிய வருகிறது. இது போன்ற பயன்பாடுகள் நமக்கு வந்த பிறகு கடவுள் என்பது ஒரு நம்பிக்கையாகத்தான் இருக்கிறது. எந்த விதத்திலும் அது நமக்கு பயன்பாடே கிடையாது. அது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். கோவிலை கட்டினார்கள் என்றால் அந்த தொழில்நுட்பம் கட்டுமானம்தான். கல்லை கொண்டு வந்து அதை எப்படி இணைத்து அவர்கள் கட்டினார்கள் என்று இந்த பல பதிவுகள். நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் எங்கிருந்து அந்த பாறைகளை எடுத்தார்கள், எங்கிருந்து கொண்டு வந்தார்கள் என்ற தகவல் எல்லாம் இன்று அளவும் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் ஆன்மீகம், ஆன்மீகம் என்றாலே ஆன்மாவை அறிவது தான், கடவுள் இல்லை. ஆனால் இவர்கள் கற்பனையாகவே கடவுளை உருவாக்கி அதற்கான வழிபாடுகள், மந்திரங்கள், பூசைகள், பலியிடுதல் என்று பலவற்றையும் உருவாக்கிவிட்டார்கள். மக்கள் அதை நம்புகிறார்கள். ஒருபுறம் விஞ்ஞானம், ஒருபுறம் அறிவியல், இன்னொரு புறம் இது போல மூட நம்பிக்கைகள் எல்லாமே கலந்து இருக்கிறது. இதை வெளிக்கொண்டு வர வேண்டுமே, எப்படியாவது மக்களுக்கு அதை விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டுமே என்பதற்குத்தான் நான் இந்த பதிவையே செய்கிறேன். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு அதை பகிருங்கள். நீங்கள் பேசும் பொழுது இதெல்லாம் இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.